கும்மிடிப்பூண்டி அருகே புதிதாக அமைக்கப்படும் விளையாட்டு மைதானத்தை மாற்று இடத்தில் அமைக்க வலியுறுத்தி விளையாட்டு குழுவினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் குத்துச்சண்டை, கராத்தே, கிரிக்கெட் மட்டுமின்றி பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, வில்வித்தை, யோகா, சிலம்பம் உள்ளிட்ட பல விளையாட்டுகள் பயிற்சியளிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு பயிற்சி பெறும் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டுகளில் வெற்றி பெறுவதுடன் பல துறைகளில் வேலை வாய்ப்புகளையும் பெற்று வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக விளையாட்டு குழுவினர் சார்பாக ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானம் அமைத்து தர வலியுறுத்தி கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வந்தது. இதனை ஏற்ற தமிழக அரசு சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பில் விளையாட்டு மைதானம் அமைக்க பணம் ஒதுக்கீடு செய்தது. ஆனால் விளையாட்டு மைதானம் அமைக்க தேர்வு செய்யப்பட்ட பூலம்பேடு கிராமம் நகர்ப்புற பகுதியில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் போக்குவரத்து வசதி இல்லாத இடத்தில் அமைக்கப்படுவதாக புகார்கள் எழுந்தது. இதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்று இடத்தில் அமைக்க வலியுறுத்தி விளையாட்டு குழுவினரால் மனுவும் வழங்கப்பட்டது. ஆனால் பயனற்ற இடத்தில் தொடர்ந்து பணிகள் நடைபெறுவதாக கூறி விளையாட்டு குழுவினர் சார்பாக கும்மிடிப்பூண்டி பேருந்து நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விளையாட்டு வீரர்கள் தங்களது விளையாட்டு கலையையும் திறனையும் போராட்டம் நடைபெறும் இடத்தில் வெளிப்படுத்தியது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக அரசு செவிசாய்க்காவிட்டால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து விளையாட்டு குழுவினரையும் விளையாட்டு வீரர்களையும் ஒருங்கிணைத்து மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் விளையாட்டு குழுவின் சார்பாகவும் தெரிவிக்கப்பட்டது.